அது சுருங்கி விரிகிற தன்மை நம்மளுக்கு இழந்ததுனால நம்மளால மூச்சு வந்து இயல்பா விட முடியல. திணறி திணறி நம்ம மூச்சை எடுப்போம். வயிறு ஃபுல்லாக உப்புசமாக இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு நுரையீரல் நம்மளுக்கு தாக்கி அந்த காற்று நம்மளுக்கு நுரையீரலை நம்மளுக்கு அழுத்தி, இதுக்கு மேலாப்பில் மட்டும் நீங்கள் இன்ஹேலர் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பிராங்கஸ் மட்டும் நம்மளுக்கு விரிச்சு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் கேட்குற மாதிரி இருக்கும். அப்புறம் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா ரெசிஸ்டன்ட் ஆயிரும், கேட்காது. ஒரு சைடு நல்ல ஃபாஸ்ட்டாக டைஜஷன் ஆகி நம்மளுக்கு மலம் வழியாக நம்மளுக்கு கழிவுகள் எல்லாம் நல்லா வெளியே போயிடுச்சு அப்படின்னா சளி நம்மளுக்கு குடல்ல இருந்து நம்மளுக்கு ஆரிஜினேட் ஆகி உற்பத்தி ஆகி வந்து அது தேங்குற இடம் தான் நுரையீரல். ஆஸ்மா ஃபர்ஸ்ட் எதனால வருது? மந்தத்தினால நம்மளுக்கு ஆஸ்மா வருது. சளி நம்மளுக்கு நுரையீரல்ல நம்மளுக்கு உள்ளுக்குள்ள தேங்கி இருந்துட்டு அந்த அல்வியோல இன்னும் லட்சக்கணக்கான காற்றறைகள் எல்லாமே நம்மளுக்கு சுருங்கி இருக்கிறதுனால, அது சுருங்கி விரிகிற தன்மை நம்மளுக்கு இழந்ததுனால நம்மளால மூச்சு வந்து இயல்பா விட முடியல. திணறி திணறி நம்ம மூச்சை எடுப்போம். அதைத்தான் நம்ம வந்து ஆஸ்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்புறம் அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு டஸ்ட்டு இந்த மாதிரி அலர்ஜி ஏதாவது நம்மளுக்கு ஏற்பட்டது அப்படின்னாலும் டக்குன்னு உடனே வீசிங் வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஃபுட்டு ஏதாவது சேரலை, வயிற்றுல மந்தம் பிடிச்சது, சரியாக டைஜஷன் ஆகலை, வயிறு ஃபுல்லாக உப்புசமாக இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு நுரையீரல் நம்மளுக்கு தாக்கி அந்த காற்று நம்மளுக்கு நுரையீரலை நம்மளுக்கு அழுத்தி உடனே நம்மளுக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இதில் தான் நம்மளுக்கு ஆஸ்மா வருது. இதுக்கு மேலாப்பில் மட்டும் நீங்கள் இன்ஹேலர் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பிராங்கஸ் மட்டும் நம்மளுக்கு விரிச்சு கொடுக்கும், அந்த டைம் மட்டும் விரிச்சு கொடுக்கும். அப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய வீரியன்ஸ் குறையிறப்போ உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு ஆஸ்மா வர ஆரம்பிச்சிடும். திரும்ப மூச்சு திணற ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் திரும்ப எடுப்பீங்க. இதுவே உங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஒரு ஸ்டேஜில் அந்த இன்ஹேலரும் உங்களுக்கு சரிப்பட்டு வராது, அதுவும் கேட்காது. அதுக்கப்புறம் இன்ஹேலரோடைய வேரியண்ட்டை வந்து அடுத்து கூட்டுவீங்க, அதுலேயும் உங்களுக்கு இது மாதிரி தான் ஆகும். ஃபர்ஸ்ட் கேட்குற மாதிரி இருக்கும். அப்புறம் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா ரெசிஸ்டன்ட் ஆயிரும், கேட்காது. அப்புறம் தொடர்ந்து லங்ஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சுருங்கிரும். கொஞ்சம் நஞ்ச நாளும் விரிஞ்சு கொடுத்த லங்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டேஜில் சுருங்கிரும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்காது. ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வந்து சளியை நல்லா வெளியேற்றி விட்டு டைஜஷனை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி விட்டோம், குடல்ல அந்த சுரப்பிகள் எல்லாமே நல்லா இயங்க ஆரம்பிச்சுது, நல்லா சுரக்க ஆரம்பிச்சுது அப்படின்னாவே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் ஃபாஸ்ட்டாக டைஜஷன் ஆகி உணவு போயிட்டே இருக்கும். ஒரு சைடு நல்ல ஃபாஸ்ட்டாக டைஜஷன் ஆகி நம்மளுக்கு மலம் வழியாக நம்மளுக்கு கழிவுகள் எல்லாம் நல்லா வெளியே போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு மூச்சு திணறல் நம்மளுக்கு ஏற்படாது, சளியும் திரும்ப நம்மளுக்கு கட்டாது. சளி நம்மளுக்கு குடல்ல இருந்து நம்மளுக்கு ஆரிஜினேட் ஆகி உற்பத்தி ஆகி வந்து அது தேங்குற இடம் தான் நுரையீரல், நம்ம தலை, கபாலம் பகுதி, கண்ட பகுதி, கழுத்து பகுதிகள் எல்லாமே. அப்போ சளி உற்பத்தி ஆகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடல் தான்.
குடலை நல்லா சுத்தம் பண்ணால் மட்டும்தான் திரும்ப திரும்ப சளி உற்பத்தி ஆகாது. சளி வாழ்கிற இடத்த வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதை விட அது உற்பத்தி ஆகிற இடத்த நம்ம சுத்தம் பண்ணும்போது தான் நம்ம உடம்ப விட்டு முழுமையாகவும் போகும். இது கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நிரந்தரமாகவும் நம்மளுக்கு க்யூரும் ஆகும், திரும்ப வராமலும் நம்மளுக்கு இருக்கும். இப்போது நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம சளியை வந்து வெளியே எலிமினேட் பண்ணி விட்டாச்சு. இந்த சளி வந்து நம்மளுக்கு திரும்ப நம்மளுக்கு வராமல் இருக்கணும். திரும்ப நம்மளுக்கு வந்தது அப்படின்னாலும் ஆஸ்மா மாதிரி நம்மளுக்கு வராமல் இருக்கணும். 1-2 நாளில் சளி நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் நம்ம சாப்பிட்றப்போ சளி பிடிச்சது அப்படின்னா நார்மலாக 2 to 3 டேஸில் அது சரியாகி நம்மளுக்கு வெளியே போயிடணும். அப்படி இல்லாமல் அது நம்மளுக்கு உடம்புக்குள்ளேயே தங்கி மாதக்கணக்காக நாள் கணக்காக ரொம்ப கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு பிரச்சனையை தான் நம்மளுக்கு கொண்டு வந்துடும். இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா லங்ஸை வந்து நல்லா வலிமைப்படுத்தி விட்டுரும். நம்மளுடைய 2 சுவாசத்துக்கு ஏற்படக்கூடிய சுவாசத்துக்கு உதவக்கூடிய உறுப்புகள் லங்ஸு, டயஃப்ரம், நம்ம வயிறு பகுதிகள், இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம பிரீத் எடுக்கிறப்போ நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து அசைவுகளை கொடுக்கும். அது எல்லாத்தையும் நம்ம நார்மல் பண்ணி கொண்டு வந்துடலாம். உள்ளுறுப்புகளை நல்லா வலிமைப்படுத்துகிறப்போ திரும்ப திரும்ப நம்மளுக்கு ஆஸ்மா வராமல் இருக்கும். வாழ்நாள் முழுக்க மருந்துகள் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாத காலமோ நோய்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம். திரும்ப வர விடாமலும் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டு பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது.
வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் டூ வீலர் தான் ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.